Welcome to Kaveri Tamil. நாம் இப்போ பார்க்க போகிறது ஸ்டாண்டர்ட் டென் இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய இலக்கணம் வினா விடை வகைகள். வினானா என்னப்பா? ஒன்றை பற்றி அறிந்து கொள்ள ஒருவரை ஒருவர் வினவுவதுதான் வினா. இந்த வினா ஆறு வகைப்படும். அவை அறிவினா, அறியாவினா, ஐய வினா, கொடை வினா, கொலல் வினா, ஏவல் வினா என வினா ஆறு வகைப்படும். அறிவினானா என்ன? தான் அறிந்த விடை பிறருக்கு தெரியுமா என வினவுவது தான் அறிவினா. அதாவது நன்கு விடை அறிந்த ஆசிரியர் மாணவனிடம் கேட்கும் வினா அறிவினா. ஐஞ்சிறு காப்பியங்கள் யாவை என்பது ஆசிரியருக்கு நல்லாவே தெரியும். அதை மாணவனிடம் கேட்பது அறிவினா. அறியாவினா. அறியாவினா என்பது தான் அறியாத ஒன்றை பற்றி அறிந்து கொள்வதற்காக கேட்பது. அறியாத மாணவன் அறிந்த ஆசிரியரிடம் கேட்பது அறியாவினா. ஆசிரியர்கிட்ட மதுரையின் பழைய பெயர் என்ன ஆசிரியரே என வினவுவது. அப்போ அறியாவினா என்பது அறியாத மாணவன் நன்கு அறிந்த ஆசிரியரிடம் கேட்பது அறியாவினா. அறிவினா என்பது நன்கு விடை தெரிந்த ஆசிரியரிடம் மாணவன் கேட்பது அறிவினா. அறியாவினா என்பது அறியாத மாணவன், விடை அறியாத மாணவன் ஆசிரியர்கிடம் கேட்பது அறியாவினா. ஐய வினா. ஐய வினானா என்ன? சந்தேகத்தை போக்கி தெளிவு பெறுதல். சந்தேகத்தை போக்கி தெளிவு பெறும் வகையில் கேட்கப்படும் வினா ஐய வினா. இந்த பொம்மையை உடைச்சது யாரு? மணிமேகலையா சரஸ்வதியா? இந்த குற்றத்தை செய்தவன் யார்? அவனா இவனா? அங்கே தெரிவது பாம்பா கயிறா என கேட்பது ஐயத்தை போக்கிக் கொள்ள நாம் கேட்கும் வினா ஐய வினா. கொலல் வினா. கொலல் வினா என்பது நாம் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு கேட்கப்படும் வினா கொலல் வினா. வணிகர்கிட்ட போய் பருப்பு உள்ளதா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா பருப்பை நாம் வாங்கிக் கொள்வதற்காக கேட்கின்றோம். அப்போ கொலல் என்பது நாம் வாங்கிக் கொள்ளும் பொருட்டு கேட்கப்படும் வினா கொலல் வினா. நூலகரிடம் சென்று கோனார் தமிழுரை உள்ளதா அப்படின்னு நம்ம கேட்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோனார் தமிழ் தமிழுரையை நாம் வாங்கிக் கொள்ளும் பொருட்டு நாம் கேட்கின்றோம். அப்படி நாம் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு கேட்கப்படும் வினா கொளல் வினா. கொடை வினா. பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு கேட்கப்படும் வினா கொடை வினா. கொடை என்றாலே உங்களுக்கு தெரியும் இல்லையா? தானம். அது நம்ம கொடுப்பதற்காக கேட்பது. அப்போது என்கிட்ட ரெண்டு பாரதிதாசன் கவிதை புத்தகங்கள் என்னிடம் ரெண்டு இருக்கு, உனக்கு ஒன்று தரவா, உனக்கு ஒன்று வேணுமா, உன்னிடம் இருக்கிறதா அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு ஒன்று வேணுமா? என்னிடம் இரண்டு சீருடைகள் இருக்கின்றது, உனக்கு ஒன்று வேண்டுமா? என்னிடம் இரண்டு எழுதுகோள் இருக்கின்றது, உனக்கு ஒன்று வேண்டுமா, உனக்கு தரட்டுமா என கொடை கொடுப்பதற்காக, ஒரு பொருளை கொடுப்பதற்காக நாம் கேட்கப்படும் வினா கொடை. ஏவல் வினா. ஏவல் வினா என்பது ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதலின் பொருட்டு வினவுவதுதான் ஏவல் வினா. முருகா சாப்பிட்டாயா? கமலா தண்ணீர் கொண்டு வா என ஏவுதலின் பொருட்டு வினவும் வினா ஏவல் வினா. இப்போ பாருங்க, வினா ஆறு வகைப்படும். அவை அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொடை வினா, கொலல் வினா, ஏவல் வினா. அறிவினா என்பது ஆசிரியர் மாணவனிடம் கேட்பது. அறியாவினா என்பது மாணவன் ஆசிரியரிடம் கேட்பது. ஐயவினா என்பது சந்தேகத்தை தெளிவு பெறும் வகையில் கேட்பது. கொடைவினா என்பது நாம் ஒரு பொருளை மற்றவருக்கு கொடுக்கும் பொருட்டு கேட்பது. கொழல் வினா என்பது நாம் ஒரு பொருளை வாங்கிக் கொள்ளும் பொருட்டு கேட்பது. ஏவல் வினா என்பது ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதலின் பொருட்டு கேட்கப்படும் வினா ஏவல் வினா. புரிந்ததா மாணவர்களே? அடுத்து நம்ம பார்க்க இருப்பது விடை. விடை என்றால் என்ன? கேட்கப்பட்ட வினாவிற்கு பதில் சொல்வதுதான் விடை. இந்த விடை எட்டு வகைப்படும். அவை சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. சுட்டு விடை. சுட்டு விடைனா என்ன? சுட்டி கூறும் விடை சுட்டு விடை. அதாவது நம்ம காரில் போயிட்டுருப்போம், காரில் ஊருக்கு போகிறோம், போயிட்டே இருக்கும்போது கேட்போம், நமக்கு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. உடனே நம்ம கேட்குறோம், சார் தஞ்சாவூருக்கு இந்த பக்கம் போகலாமா சார்? உடனே பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க, ரைட்டில் கட் பண்ணி போங்க சார், ரைட்டில் போங்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் சுட்டி சுட்டு விடை. அடுத்து நேர்விடை. நேர்விடை என்பது உடன்பட்டு கூறும் விடை. கடைக்கு போயிட்டு வரியாப்பா? ஆ போயிட்டு வரேன்.
இந்த வேலையை செய்றியாப்பா? ஆ செய்கிறேனே. இதை எழுதி கொடுக்குறியாப்பா? ஆ எழுதி தரேன். பாடுறியாப்பா? ஆ பாடுறேன். உடன்பட்டு கூறும் விடை நேர்விடை. மறைவிடை. மறைவிடை என்பது மறுத்து கூறும் விடை. கடைக்கு போறியா? போக மாட்டேன். இதை எழுதி தரியா? எழுத மாட்டேன். இந்த வேலையை செய்கிறியா? செய்ய மாட்டேன் என மறுத்து கூறும் விடை மறைவிடை. ஏவல் விடை. ஏவல் விடைன்னா என்ன? மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு மறுத்து சொல்வதை ஏவுதலாக சொல்வது. அதாவது இதை செய்கிறியாப்பா, நீயே செய்யி. கடைக்கு போயிட்டு வரியாப்பா, நீயே போ. இதை எழுதி தரியாப்பா, நீயே எழுது என மறுத்து சொல்வது. வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது, அதுதான் வினா எதிர் வினாதல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு நான் உனக்காக வராமல் இருப்பேனா? கடைக்கு போயிட்டு வரியாப்பா, நான் உனக்காக கடைக்கு செல்லாமல் இருப்பேனா? இதை எழுதி தரியா, உனக்காக நான் எழுதி தராமல் இருப்பேனா என்று கேட்பது. உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நமக்கு நேர்ந்ததை கூறுதல். அதாவது நீ விளையாட வரலையா அப்படின்னு கேட்கப்படும் வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று சொல்வதுதான் உற்றது உரைத்தல் விடை. அதாவது ப்ரெசன்ட்லேயோ அல்லது பாஸ்ட் டென்ஸ்லேயோ சொல்கிறது. நீ விளையாட வரலையா, எனக்கு கால் வலித்தது, எனக்கு கால் வலிக்கிறது. ஏன் இன்னும் நீ இதை எழுதலை, எனக்கு கை வலித்தது, எனக்கு கை வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பதுதான் உற்றது உரைத்தல் விடை. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது உருவது கூறல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுவதுதான் உருவது கூறல் விடை. எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, நீ விளையாட வரலையா அப்படிங்கிற வினாவிற்கு கால் வலிக்கும் அப்படின்னு ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்கிறது தான் உருவது கூறல் விடை. இன்னும் இதை எழுதலையா என்னும் வினாவிற்கு கை வலிக்கும். நீ இன்னும் படிக்கலையா, படித்து முடிக்கலையா, தலை வலிக்கும் என சொல்வதுதான் உருவது கூறல் விடை. இனமொழி விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுவதுதான் இனமொழி விடை. எடுத்துக்காட்டாக, உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு அதற்கு இனமான ஒன்றை சொல்வது.
கிரிக்கெட் விளையாட வரியா அப்படின்னு கேட்டால் நான் ஃபுட்பால் விளையாட வரேனே அப்படின்னு சொல்வது தான் இனமொழி விடை. எனவே சுட்டு விடை என்பது சுட்டி கூறும் விடை, மறைவிடை என்பது மறுத்து கூறும் விடை, நேர்விடை என்பது உடன்பட்டு கூறும் விடை, ஏவல் விடை என்பது மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை, வினாயெதிர் வினாதல் என்பது வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கேட்பது, உற்றது உரைத்தல் என்பது வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுதல். அதாவது பாஸ்ட்லையும் சொல்லலாம், ப்ரெசன்ட்லையும் சொல்லலாம். உருவது கூறல் என்பது வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை ஃப்யூச்சரில் சொல்கிறது. இனமொழி விடை என்பது வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல். என்ன மாணவர்களே, புரிந்ததா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் தமிழம்மா மெர்சி.